இலங்கையின் ஜனாதிபதி கவை வரவேற்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக சீனா அறிவித்திருக்கிறது சீனாவின் வெளியுறவுத்துறை ராஜாங்க அதிகாரி ஒருவர் நேற்று திசநாயக்கவை இலங்கையின் நாடாளுமன்றத்தில் வைத்து சந்தித்தார் இந்திய அடுத்தபடியாக சீனா ஜனாதிபதி அன்றகுமார திசை நாய்க்கவை வரவேற்பதற்கு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார் சீனாவின் உயர்மற்ற ராஜதந்திர அதிகாரியான இவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகவே இலங்கைக்கு வந்திருக்கிறார் இந்த நிலையில் நேற்று சந்தித்த அவர் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து கலந்துரையாடினார் கடன் மறுசீரமைப்பு விடத்தில் சீனா காட்டிய முக்கியத்துவத்தை ஜனாதிபதி அன்றகுமாரதி பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையில் கைவிட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அன்றகுமாரதி திசா இதன் போது விடுத்திருக்கிறார் இதற்கு இணக்கம் தெரிவிக்கும் வகையில் எதிர்காலத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சீன ராஜதந்திரி உறுதியளித்திருக்கிறார் விஜயம் செய்திருந்தார் இதன் போது உள்ளிட்ட அவர் சந்தித்தார் சென்று சீன பல்வேறு அதிகாரிகளை சந்தித்து சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவை பலப்படுத்துவார் என இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது உலகில் முதன்முறையாக புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ரஷ்ய அரசாங்கம் இதை அறிவித்திருக்கிறது இது வரையில் மிக முக்கியமான அறிவிப்பாக கருதப்படுகிறது இதுவரை காலமும் புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை இதன் காரணமாக உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் பல நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது இந்நிலையில் ரஷ்ய அரசாங்கம் புற்றுநோய்க்கு எதிரான தமது சொந்த தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன இந்த தடுப்பூசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இது நோயாளிகளுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படும் என ரஷ்யாவின் சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கிறது ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளை உருவாக்குவதில் கடைசி கட்ட ஆய்வில் உள்ளதாகவும் இறுதி பரிசோதனை நடைபெற்று வருவதாகவும் இது நோயாளிகளுக்கு இலவசமாக கிடைக்கும் என்றும் அந்த நாட்டின் அரசாங்கம் சில மாதங்களுக்கு முன்பே இது தொடர்பாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி எனினும் தற்போது ரஷ்ய அரசாங்கம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது இது நேரடியாக புற்றுநோயில் இருந்து அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றும் என்று ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது Uh, very good morning to the honourable speaker uh, and to the uh, co-members of the parliament. Um, i would like to mostly speak in tamil because my people from the north is looking at this uh, speech today. Uh, i am bringing this uh, very important public issue to the parliament. Uh, அதாவது அன்ராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபா ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாக நடத்தூடிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது அஹ் தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்த அன்று ப்ரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும்போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்து எனப்படுவரால் மிகிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக முடியுமா என்று நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் மலைப்பானத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவானாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில்

නෝයාල කළුම් එ කලෙ මුරයි පාට අන් මුරයි පාටිනුටේ කඩි පරදි ලිගේ ඒරක් ට අදබර අවකල් කයිහලල් බලවා රුණාර කරනාාකර ඔබ ඉදපත් කලතින කොලෙති නිජපත් කල තින ප්‍රශසන පමණක් කතා කරන්න ඒ විතරයි කතා කරන මෙතම. එතකොට මේ මගේ අතේ දීල තියෙන්නේ මෙචචර කම්ප්ලයින්ස් පය පද. මේවා අපිටේබල් කරන්න කැමති කරුණ කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ පුද්කලයා ඩොක්ට සතිය මූති ඒ හොස් පිල්ලගේ. මන්ත්‍රතුමා මන්ත්‍රීතුමා කොලේ තිවන්න දේ පමල කතා න ක රන ි ල දීර ේ කර ක තු ලිග ල දී තියන අයි. එතකොට මේ ඩොක්ට සතිය මුති කලින් පහට ආන්ඩුවේ ඒ කැබිනට මිස්ට්‍රීගන් යා ි සට මිස්ටේ ක න්සට ගැනකුත් නේ ඒ ට ිනිස් දියට ඉන්න කාල ැබිනට ැර ල දල පෝස් දල ියන්නන්නේ එතකොට එතන ෙන්න් පෝස්ටක දන්නම වෙන ටව ැන්නබෑ ඇක්ි ට තකොට දැන් අමන් කරමක ඉලන්නවා මේ බ පුද කලයෝ. ගොටි කල ල්ල මේමගේ අපිම දීපු බද්ලෝ අයින් කරලලා ඒ එතන එන්න ළමයිට සාධාරනයක් කල්ල දෙදෙල ඉල්ලනවා. කරුණවා කල්ල Nපි ආන්ඩයෝගට අපේ නතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ වල්ි ෝකල හොරු අල්ල නවා කියලා. එතකොට මේ ව හොරු ආරක්ෂා කරලා මේයාක දන කම්ප යින්ට බලට මෙචර ම් ති මක් එතකොට ම තම දයාාගන එයා කියනවා. දන්න මේ මන්දගන කවදඇමතිගන ඒගේ රයිට්ඇන්ඩි කියලා එතකොට ඩ මීටි ය වෙල කියනවා මම මේක එල්ලියන මව මරමවාගල එතකොට පාලිමන් මෙබැගෙනකුට මට පාරයන්ඩබෑ මට ාහන දීරන මට භරක්ෂාව මුකදලන එකො ම හෝමද හුරුවල්ලෙන් ඔකු හොල්ල හොුල්න්නනාකර කිවවා එතකොට ඒ ඒවැලටික මං කරන්න කර්නා කල කන්පලන්ස්ේ බාරගඩ මම පැහදිිම කෙටිින් මං ඉල්ලලා තියෙනවා ඒගේ පුද්කලය හොස් පිල්ලින් අයිංකල දාඩන්න කියලා දෙවෙනි එකත්තම එයාගෙනඉන් පාර්ශ ලින්කුව ඉල්ලට කියලා හ යුදබඩ කියලා ඉල්ලනවා තවයයි අප දේ ිමිටිං වලත් කතාකරා ඩේ සිමිටං ල කතාරනකොට එතන තිප ප්‍රශ්ි ක්කමිගේ ම යකතුම දස.